Hello friends, good morning. இன்றைக்கி கிளைமேட் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. செம்ம ஃபாகியாக தான் இருக்குது. மார்னிங் எந்திரிச்சதுலேருந்தே இப்படி தான் இருக்குது. டில் பசங்களை ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் 9, 9:30 வரைக்குமே இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி மார்னிங் டெம்பரேச்சர் -1. ஆக்சுவலாக சன்னு வந்ததுக்கப்புறமே ஃபாகியாக தான் இருந்தது ஃபுல்லாக. நான் வாய்ஸ் லேட்டராக கொடுக்கறனால சொல்கிறேன். ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் ஃபுல்லாக ஃபாகியாக தான் இருந்துச்சு. இப்போ தான் நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். பெருசு சாப்பிட்டுட்ருக்கா, சின்னது கிளம்பிட்டுருக்கா. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை அப்புறமா வெஜிடபிள் குருமா தான் பண்ணேன். அவங்க சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அவங்க போகிறப்பவும் சொல்லிட்டு இருந்தாங்க, செம்ம ஃபாகியாக இருக்குது, கண்டிப்பாக டிராஃபிக் போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க கிளம்பியாச்சு. நாங்களும் இனி சாப்பிட்டுட்டு அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்ப வேண்டியதான். வா வா வா, சீக்கிரம் கிளம்ப, டைம் ஆயிடுச்சு. இனி இன்னைக்கு இது மட்டும் போடணும்ல, shoe,
Soap, jumper, hair, powder, sunscreen, cream, நிறைய stuff.
இன்றைக்கும் -1ல இருக்குது. வெளியே பயங்கரமாக ஐஸாக தான் இருக்குது.
So I'm gonna get hurt from this leg too.
Maybe.
Mom, what did you say?
வா. கேர்ஃபுல்லாக விளையாடணும். இப்படி இருக்குல்ல, கேர்ஃபுல்லாக விளையாடணும். லாஸ்ட் டைம் மாதிரி அடி வாங்கிட்டு வராது. Okay?
Last time கொஞ்சம் தான் அடிபட்டு. Actually, the eyelash lah. But who was it? Oh yeah, it was Aaron, Sierra, Olivia, Grace, their twin.
socks எடுத்துட்டு வரையா?
I did it. He did something, she did something wrong, and he was crying. See?
யாரு?
Grace! Olivia's twin. We have twins in school. In my class. Ma, you have my leg in here.
சரி, மியூசிக்கல் தேட்டர் இருக்கு. நான் போயிட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். Okay?
I know what it is.
தென் இன்னைக்கு பேன்கேக் டே. பேன்கேக் தருவாங்க டெசர்ட்டுக்கு. லஞ்சுக்கு வந்து I think jacket potato.
Jacket potato with beans. Is this even giving candies?
ஒழுங்கா சாப்பிட்டுட்டு வரணும். டெசர்ட் மட்டும், பேன்கேக் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. ஓகே? ஃபர்ஸ்ட் இதெல்லாம் சாப்பிட்டு முடிக்கணும். சரியா?
ஆமா, because நாங்க ஃபர்ஸ்ட் உங்களோட லஞ்ச் சாப்பிட்டுட்டு அப்புறம் தான் புட்டிங்.
அது மாதிரி ஸ்டிக்கர் வாங்கிட்டு வரணும். Okay?
Mommy, do you know
பெஸ்ட்டாக சாப்பிட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சேன்னா உனக்கு ஸ்டிக்கர் தருவாங்களா? நீட்டாக சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா.
எனக்கு ஜாக்கி பொட்டேட்டோ பீன்ஸ் பிடிக்காது because எனக்கு உங்க can beans கொடுக்குவாங்க.
ம் ம்
எனக்கு can beans தான் மோஸ்ட்டாக பிடிக்காது.
பிடிக்காதா? ட்ரை பண்ண, நல்லா தான் இருக்கும். ஓகே, அன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டேன், நல்லா இருந்ததுன்னு சொன்னேன்ல.
நல்லாவே இல்லைதான் சொன்னேன்.
நல்லா தான் இருந்துச்சுன்னு சொன்னேன்.
Okay, fine, I'll try it again.
ம்
Mommy, அண்ணா, இந்த டீச்சருக்கு மட்டும் ஹெல்ப் பண்ண எனக்கு அது தோல் சாப்பிட்டு வேணும்.
ம் தர்ஷனா போதும் வா.
Mommy, can I surprise the teachers?
ம் ம்
Because I eat my whole dinner.
வா வாங்கிட்டு வா.
Mommy, Daddy better be getting the battery.
ம் ம்
We needed this lucky we're gonna glow. அம்மா, எங்களோட டாப் ஷெல்ஃப்ல போடலாம்.
ம் ம் தலை சீக்கிறதுக்குள்ள ouch ouch ouch.
I'm running away.
Okay வா வா வா, கெட்டி விட்ட டைம் ஆயிட்டாமா, வாமா.
No, it's not.
சரி உட்காரு, திரும்பி உட்காரு. Ouch girl, ouchie girl.
I'm not an ouchie girl. எனக்கு fish and chips சாப்பிட்டா oucha.
ம் எனக்கு இன்னைக்கு அது பல்லு விழுந்துட்டுனா நல்லா இருக்கும்.
ஏன்?
ரொம்ப ப்ளீட் ஆகுது அப்பப்போ, அது ஹர்ட் ஆகிட்டே இருக்குல்ல.
எப்ப பார்க்கறது எவ்வளோ வெகுளியா இருக்கு.
இப்போ ஓகேவா இருக்குது. நீ ஸ்கூல்ல இருந்து வரப்போ நேற்று ப்ளீட் ஆச்சு. Okay.
Everyone was scared about me, so I can't play with anyone. Even my bullies.
யார் புள்ளி?
I told you that two girls, no, three girls and two boys. I told you.
ம்
No.
Ah
நான் டான்ஸ் பண்ணிட்டு
புல்லிங் எல்லாம் கேர் பண்ணக்கூடாது. அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும்.
வீட்டை தான் கேர் பண்றேன், நான் இல்லை.
ம்.
I don't care.
நேற்று நீ இங்கே ஏன் விளையாடுறதுக்கு வரல?
இங்க ஓ, அது
ப்ளே ஏரியால. ம்.
Year 2A.
இல்லை, ஈவாவை பார்த்தேனே நான். அம்மா வந்து உங்கள் ரூமை க்ளீன் பண்ண வரப்போ பார்த்தேன்.
இங்க
அங்கே உங்களோட ப்ளே ஏரியாவில் லஞ்ச் டைமில்.
அந்த ஸ்லைட்ல இருக்காதா?
அங்கே.
அதான் எனக்கு தெரியல.
ம். ம்.
ஆஷ்லா.
ம்.
ஆஷ்லா அது அங்கதான் இல்ல, அது Reception at 2A.
ம். ம். ம்.
That's it.
Okay, சரி. இது
Sis,
இந்த ஸ்லிப் எதுக்கு?
இதுதான் நான் அந்த வேர்ல்ட் புக் காம்படிஷன் பார்ட்டிசிபேட் பண்ணேன்.
ஓ, ஓகே. அப்போ இதை கட் பண்ணி எழுதிடு. ஓகே.
அம்மா.
ம்.
அம்மா.
நான் உன்னோட பேக்ல இந்த ஸ்நாக்ஸ் வச்சுக்கோ. ஓகே. தனுஷ், நான் உன்னோட பேக்ல இதை வச்சுக்கோ.
Just a minute. Akka, which one is your hardest one in this question?
நான் சைன் பண்ணணுமா?
ஆமா, நீங்க சைன், நான் ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பண்ணிடுறேன், நீங்க மட்டும் செகண்ட்.
ஆ.
எனக்கு புரியல அது மட்டும்.
ஓகே, நல்ல பென் எடுத்துக்கிறியா?
Multiplication.
இந்த பென் எடுத்துக்கிறியா? ம், வச்சுக்கோங்க.
Okay, this is பாருங்க அக்கா, இது பண்ணவே மாட்டேங்கிறா.
ஆமா, அன்னைக்கு பண்ண சொல்லலாம் வந்து. ஓகே.
அம்மா, Times tables.
ம். ஆமா, இன்னைக்கு இது வந்ததும் பண்ண சொல்லலாம்.
நானும் பார்க்கறது அக்கா எப்படி பண்றது, எனக்கும் லேர்ன் பண்ணும்.
ஆ, ஓகே.
டேட் இன்னைக்கு என்னது?
4th March.
Oh yeah, my birthday's coming soon. Oh yeah.
ம்.
இது ரெண்டு மட்டும் எழுதணும். நான் ஷூஸ் ஒரு வாட்டி சீக்கிரம். March, January, February, March, April.
ஏய், இதில் தண்ணியில் ஏதோ கொண்டு வச்சிருக்க, ஒரு மாதிரி ஆயிருக்கு.
You happy birthday, Chodiya?
ம், ஐயாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க.
சொல்லிட்டேன்.
ஓகே, டன்னா.
நான் இங்க சொல்றேன் ஹாப்பி பர்த்டே.
ம், ஹாப்பி பர்த்டே ஐயா சொல்லிடுங்க.
ஓ, அதுதான் ரிலேஷன்ஷிப் டு சைல்டா?
அதானே கேட்டிருக்காங்க.
Relationship to child. நான் வந்து relationship to child.
Including my child name என்ன கேட்டிருக்காங்க. I agree permission for the child to submit my children entry I agree to children classification. ம்.
Just இல்ல பேக்ல
இது மறந்துடாத அப்போ கொடுக்கறதுக்கு. எங்க வைக்கணும்?
ஒரு எப்போ
இதெல்லாம் என்னது? இதெல்லாம் என்னது?
அது வந்து மென்டல் ஹெல்த்துக்கு இது சும்மா.
சரி, அப்போ இருக்கட்டா வேண்டாம், வெளியே எடுத்துறவா?
அது வழி எடுத்துருவோம்.
சரி, நான் இந்த பேப்பர் மட்டும் உள்ள வச்சிருக்கேன். ஸ்நாக்ஸையும் இதுலயே வச்சிருக்கேன், ஓகேவா?
இல்ல இல்ல, நான் வந்து யூஸ்வலா என் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ற இதுலயே வைங்க.
அதான் இதுல தானே, இதுல தானே வேண்டாமா?
ஃப்ரண்ட்ல.
சரி, அப்போ பேப்பர் இங்க வச்சிருக்கேன், ஓகே?
பேப்பர் மட்டும் வேணாம் வேண்டாம்.
ஜாக்கெட் எடுத்து போடு, டைம் ஆயிட்டு 8:30.
எனக்கு 10p.
10p எழுதிக்கோங்க. பாட்டில் இங்க வைக்கிறேன், ஓகே?
பாட்டில்.
சரி, நீ ஒழுங்கா சாப்பிடணும், சாப்பிடாம வந்துடாத. அப்புறம் இன்னைக்கு இது மியூசிக்கல் தியேட்டர் வேற இருக்கு, அப்புறம் டயர்ட் ஆயிருவீங்க, ஓகே?
ஓகே. அக்கா அக்கா, thank you தான். நம்ம இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் பண்ணலாமா? டிவி.
ஓகே.
எனக்கு டிவி பார்க்க கூடாது, ஏதாவது மொபைல் பார்க்க கூடாது, அது கம்ப்யூட்டர் பார்க்க கூடாது, டேப் பார்க்க கூடாது. ப்ளீஸ்.
ஆமா, ஒன் நோ ஸ்கிரீன் டைம் எடுத்துக்கோங்க.
அக்கா, நானு கரெக்டா ஸ்பெல் பண்ணல போப்பு. போப்புல 10p. Okay, I write that up. Why did you write pop? Because I am a pop because it's gonna be my birthday.
நான் தர்ஷனா போ வச்சுடவா இல்ல எப்படிவா? நீங்க வா பாப்பட்டிங்க வா.
நல்லா கூல்டா இருக்கா? கிளவுஸ் போட்டுட்டா?
ட்ரெஸ் போட்டுறியா? க்ளவுஸ் எடுத்துட்டு வரேன். ஒன்று தான் இருக்கு, இன்னொன்று எங்க? நான் பாப்பட்டி.
I can't put my gloves on.
சீக்கிரம் டைம் ஆயிட்டு.
Because I'm so cold right now. இது வேண்டாமா? இதுக்குள்ள என்ன இருக்கு?
அதுக்குள்ள ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஒன்று ரெண்டு பேருக்குமே ஸ்கூல் லஞ்ச் தான், ஓகே?
ஓகே, அது ஒரு லஞ்ச் பாக்ஸ் மட்டும் இருக்கு.
நான் பாப்பட்டிங்க.
ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸ் உள்ள வச்சுட்டேன்ல.
ஸ்நாக்ஸ் நான் அந்த ஆஃப்டர்நூன்.
அது சாப்பிட்றியா? எடுத்துட்டு போறியா அதுக்கு?
ஆமா, எனக்கு அன்னைக்கு பசிச்சதல்ல.
அப்படியா? சரி, ஓகே. அது பண்ணிட்டா ஆரஞ்சு பண்ணவா?
கிரேப்ஸே பண்ணிருங்க.
கிரேப்ஸ் நீ வாஷ் பண்ணி எடுக்கணும்.
இருக்கட்டும், அதுதான் ஃபாஸ்டஸ்ட் வரும்.
ம்.
ஆப்பிள்னா தோலெல்லாம் உரிக்கணும், ஆரஞ்சுனா தான் சேம்.
30, 40, 60, 80, £1, £1.20.
What
We have £1.20. We might be same.
about you?
Wait, no. 1, 2, 3, 10, 20, 20, 40, 60, 20, 40, 50. 50 plus 60.
இந்தா.
£1.10.
£1.10?
We have £1.10. What? How are you ahead?
I don't know.
What did you do?
இந்தா.
Mommy, what did I do for getting another 10p?
எதுக்கு? நான் உள்ள வச்சிடவா?
Because I'm ahead of my sister.
எதுல வைக்க?
Yeah, just on the front window.
ம், இல்லை, ஒரு ஒன் மினிட், நான் தொடச்சிட்டு வைக்கிறேன், தனியாக இருக்குது.
Not
10, 20, 30, 40, 50, 60. And what is it? 10, 20, 30, 40, 50.
Okay, done. போலாமா?
9, 6. I don't know actually.
Key எங்க?
Wait, அக்கா, நமக்கு ஒரு திங்ஸ் போறோம். நம்ம அந்த பேக்ல எடுத்து வைக்கிற பரிசு தப்பி அதுக்கு எதுவா ஷாப்பிங்ல அது பேக்ல எடுத்து அது தப்பி
என்னோடது எழுதவே இல்ல.
என்னோட தான்.
சரி, சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிட்டு.
எழுதிட்டியா நீ?
Alexa, time please.
No.
It's 8:32 a.m.
32 ஆயிடுச்சு தர்ஷனா, வாங்க.
Wish you a good day.
Oh, I opened it.
நீ எடுத்து எடுத்துக்கிறோம்.
Because I couldn't open it.
சீக்கிரம். இப்போ எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்திருக்கு?
Well, not ahead of my sister. Look.
Yeah, it's basically 60, 70.
10, 20, 30, 40, 50, 60, 70.
ம், வச்சுட்டு வா.
And
It was 60 plus 70.
ம், போலாமா?
Well, 6 plus 7.
போலாமா? Okay, comma, let's go.
Mommy, what's 6?
130. 13.
Akka, what is 60 times 70? What is 60 times? No.
60 times 70.
Yes. 6 and 0 times
420.
and 7 and that.
670.
அப்படியே பசங்களை ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு நான் வந்து அரிசி ஊற வச்சிட்ருக்கேன். எதுக்குன்னா ஆக்சுவலாக எங்கள் ஊரில் இப்போ திருவிழா நடக்கு. இன்றைக்கி அவதார திருவிழா, எங்கள் சாமியோட அவதார திருவிழா. ஸோ அங்கே வந்து திருவிழா டைமில் எங்களுக்கு எப்போவுமே வந்து தேன் குழல் கிடைக்கும். எங்கள் ஊரில் அது தேன் குழல்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு நேம் சொல்லுவாங்க. எங்கள் வீடு வேறு, எங்கள் வீட்டிலேருந்து வெளியே வந்ததுமே திருவிழா கடைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். அவ்வளோ அழகாக இருக்கும், செம்மையாக இருக்கும். எல்லா இடமே சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஸ்பெஷலாக இருக்கும் இந்த திருவிழா. ஸோ நான் இப்போ அங்கே போக முடியலை அப்படின்றது ரொம்பவே மிஸ் பண்ணிகிட்ருக்கேன். அங்கே இப்போ திருவிழா டைம்லலாம் அவ்வளோ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு தேன்குழல் அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் நிறையவே இருக்கும். அப்புறமா சாப்பாடு அங்கங்கே கொடுத்துட்ருப்பாங்க, மோர் கலக்கி கொடுத்துட்ருப்பாங்க, மாங்காய் வெட்டி கொடுத்துட்ருப்பாங்க. போகிறவங்களுக்கு தண்ணி சாப்பாடு அப்படின்னு செம்ம ஜெகஜோதியாக இருக்கும். அதுவும் எங்கள் வீடு வந்து கோவில் தெருவுலேயே இருக்கிறதுனால செம்மையாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். நைட்டு விடிய விடிய அப்படியே இருந்து பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது ஞாபகமாகவே இருந்தனால எனக்கும் இன்றைக்கி தேன்குழல் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பார்க்குறப்போ அது பண்ணுறதுக்கு போட்டிருந்தாங்க, யூடியூப்லேயே இருந்துச்சு. ஸோ அதை நானும் ட்ரை பண்ணேன். இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். பட் எனக்கு ஆசையாக இருந்தனால ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு பண்ணப்போலாம் அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வரல. பட் அடுத்தது நல்லாவே வந்துச்சு. எனக்கு சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. இப்போ அதுக்கு வந்து வெல்லம் போட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துகிட்ருக்கிறேன். அங்கே அரிசி ஊற வச்சு அரிசி 6 ஹவர்ஸ் ஊறின பிறகு அதை வந்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அரிசி ப்ளஸ் 1 கப் அரிசி போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன், அவ்வளோதான். அதை ஒரு 6 ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சுட்டு, இல்லை 1 ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் அரைச்சிட்டு 6 ஹவர்ஸ் புளிக்க வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ வந்து பண்ண போகிறேன். அங்கே வந்து வெல்லம் கரைச்சி வச்சாச்சு. இங்கே வந்து ஆயில் விட்டுட்டு இனி அதை வந்து பைப்பிங் பேக்கில் போட்டு நம்ம வந்து ஷேப் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான், சுட வேண்டியதான். ஆயிலில் சுட்டு எடுத்து அப்புறமா அந்த வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம்ல அதில் போட்டு எடுத்தால் தேன்குழல் ரெடி. பட் பர்ஃபெக்டான ஷேப் அப்படியெல்லாம் எனக்கு வந்துதான்னா அவ்வளோ நம்ம ஊரில் சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை. பட் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் என்னோடய இதில் நான் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது, டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இப்படி தான் போட்டுட்டேன். ஊரில் எல்லாம் வந்து சொம்பில் மிடில் ஓட்டை போட்டு அந்த ஓட்டை வச்சு அப்படியே விடுவாங்க. நான் பார்த்துருக்கேன், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே செஞ்சிட்ருப்பாங்க. பக்கத்துலேயே தான் கடை எல்லாமே இருக்கும். எப்போ போனாலுமே நாங்கள் வாங்கி சாப்பிட்ற ஒரு ஸ்வீட்னால் இதுதான் தேன்குழல். இந்த வாட்டி எனக்கு ரொம்பவே மிஸ் பண்ணேன். எல்லோரும் ஸ்டேட்டஸ்லாம் போடவே எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ நானே பண்ணிக்கிட்டேன், நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. ஸோ நானே பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பண்ணதான், ட்ரை பண்ணது தான் இது. பட் நல்லாவே வந்துச்சு. ஓகே, நம்மளுக்கு ஆசைக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. இனி நல்லா ஆயிலில் பொரிச்சதுமே அங்கே சர்க்கரை கரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் போட வேண்டியதான். சூடாக இருக்கிறப்பவே போடணும், அப்போ அந்த ஸ்வீட்னஸ் வந்து இதில் நல்லாவே பிடிக்கும்.
ஆயிலில் நல்லாவே சுட்டாச்சு. இனி அதில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அதில் போட்டு அப்புறம் எடுத்துட வேண்டியதுதான். இப்படி தான் அவங்க ஆனால் சொம்பில் வச்சு போடுவாங்க, ஃபாஸ்ட்டாக அப்படி பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி யூடியூப்லேயும் அதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ பைப்பிங் பேக்கில் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதை தான் நானும் ட்ரை பண்ணேன். இப்போ எங்கள் இந்த வெல்லம் பாகு காய்ச்சி வச்சுருக்கிறதுல போட்டாச்சு இல்லையா, இனி அதை எடுத்தாச்சுன்னா தேன்குழல் ரெடி. இன்னும் பெர்ஃபெக்டாலாம் பண்ணியிருந்தாங்க. அதாவது கொஞ்சம் பெருசாக அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. பட் எனக்கு இந்த சைஸில் தான் பைப்பிங் பேக்கில் அந்த இது இருந்துச்சு. ஓகே, அதனால் நான் குட்டியாக பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான், தேன்குழல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எனக்கு பயங்கர ஆசையாக இருந்துச்சு, ஊரில் இருந்திருந்தால் கண்டிப்பாக நம்ம சாப்பிட்ருப்போமேனு. ஸோ நானே பண்ணி சாப்பிட்டேன். ஹஸ்பண்ட் எல்லாருமே சாப்பிட்டோம். பசங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சது. ஒரு 3 பேட்ச் கிட்ட பண்ணினேன். ஃபஸ்ட்டு அது ஒன்று, இதுவும் அப்புறம் இன்னொரு பேட்சுமே பண்ணேன். அப்படியே தேன் குழலும் ரெடி ஆகிடுச்சு. இனி நாங்கள் சாப்பிட போகிறோம். என் சின்னது வந்து ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் போயிட்டுருக்கால, ஸோ அங்கே என்னெல்லாம் சொல்லித் தராங்க அப்படின்னு கேட்கப்போ இந்த மாதிரிலாம் பண்ணி காமிச்சிட்டு இருந்தா. ஓகே, நீ அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.